கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனித சமூகத்தில் ஏற்படக்கூடிய சில பேரிடர்கள், அதன் மூலம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமூகத்திற்கு ஏராளமான பாடங்களை உணர்த்துகிறான். சமீபத்தில் ஏற்படுத்திய மிக்ஜாம் புயல், மழை வெள்ளம் ஏராளமான பாடத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதன் மூலமாக மனித குலத்திற்கு உணர்த்துகிறான். அதில் ஒன்று என்னன்னு சொன்னா, இறைவன் நாடினால் எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட பாதிப்புகளையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதுல மிகப்பெரிய ஒரு பாடம் என்னன்னு சொன்னா, இதுல பாதிக்கப்பட்ட பலர்கள் சாப்பாட்டிற்கு வழியில்லாமல் நிறைய பேர் தவித்தாங்க. உணவு இருக்குது, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். நிறைய பேர்ட்ட காசு பணம் இருந்தது, பொருளாதாரம் இருந்தது, செல்வம் இருந்தது. 2 நாட்கள் அவருடைய செல்வத்தின் மூலம் அவர் உணவு சமைத்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. எவ்வளவு பணம் தான் உனக்கு இருந்தாலும் சரிதான், ஒருவேளை உணவு அல்லாஹ் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலே தவிர வேறு யாராலும் உனக்கு கொண்டு கொடுக்க முடியாது என்கின்ற பாடத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பேரிடர் மூலமாக நமக்கு தந்தார். மாத்திரமல்ல, நாம களத்தில் இறங்கி அந்த மக்களுக்காக பாடுபட்டோம். அவர்களை அந்த பேரிடரிலிருந்து மீட்டெடுப்பதற்காக இரவு பகல் பாராமல் அவருக்கான தேவைகளை, உணவு தேவைகளை, உடை தேவைகளை நாம் கொடுத்தோம். இதை இப்ப மாத்திரம் நம்ம செய்யறதில்லை. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இது போன்ற பேரிடர்கள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த மனிதநேய சேவைகளை தொடர்ச்சியாக நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதில் ஒன்றுதான் இவ்வாண்டு ஏற்பட்ட இந்த பிரச்சனையிலும் நாம் களமிறங்கி இருக்கின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட இந்த மனிதநேய பணிகள் இருக்குத, இந்த பணியின் மூலமாக அல்லாஹ் நமக்கு ஒரு பாடத்தை உணர்த்துகிறான். அது என்ன பாடம்? நீங்கள் சில ஆண்டுகளாக பேரிடர் வந்து கொண்டே இருக்கிறது. அப்பொழுதுதான் நீங்க பாருங்க, நம்ம இஸ்லாமியர்கள் களமிறங்கி அந்த மக்களுக்கு போராடுகிறோம், அவருடைய துயர் துடைக்கின்றோம். இதனால் நமக்கு இந்த உலகியல் ரீதியாக கிடைத்த நன்மை என்ன தெரியுமா? இஸ்லாம் என்று சொன்னால் மனிதநேயம், இஸ்லாம் என்று சொன்னால் பிறர் நலம் நாடுதல், இஸ்லாமியன் என்று சொன்னால் மனித உயிரை பாதுகாப்பவன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பாடத்தை நம்முடைய மனிதநேய சேவையால் மனிதர்களுக்கு உணர்த்தி இருக்கிறோம். பார்க்கிறோமா இல்லையா? சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியாக பல்வேறு பிற மத நண்பர்கள் போடக்கூடிய பதிவுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். இறை இல்லத்தை இடிக்காதீர்கள், டிசம்பர் 6 1992 இடிக்கப்பட்ட அந்த பாபர் மசூதிக்காக இன்று வரையிலும் எத்தனையோ அமைப்புகள் போராடி கொண்டிருக்கிறது, இஸ்லாமியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இனியும் ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்படக்கூடாது என்பதற்காக. ஆனால் நாம் செய்த இந்த மனிதநேய சேவையால் சமூக வலைதளங்கள் நிரம்ப பள்ளிவாசலை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற பிரச்சாரம் பிற மதத்தவர்களால் முன்னெடுக்கப்படுகிறது.
இஸ்லாமியரின் பள்ளியை இடிக்காதே, உனக்கு ஒரு பேரிடர் காலம் என்று ஒன்று வந்தால் உன் தங்குமிடமாக அந்த இறையிலம் இருக்கிறது. இஸ்லாமியனின் ரத்தத்தை உரியாதே, உனக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் அவன் ரத்தம் உரியப்படுகிறது என்பது போன்ற பல்வேறு பதிவுகளும் நாம் செய்த மனிதநேய பணிகளுக்காக இன்றைக்கு நிறைய இடங்கள்ல நிறைய பேனர்கள் வச்சு இஸ்லாமிய சமூகத்துக்கு நன்றின்னு பார்க்கிறோமா இல்லையா? இதுல நாம பெற வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? இஸ்லாம் பற்றி உண்டான செய்தி மக்களுக்கு போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் பெற வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஒரு அம்சம்தான் மனிதநேய பணிகள். இந்த அம்சத்தை கையில் எடுத்து நாம் களம் இறங்கி மக்களுக்கு மனிதநேய சேவை ஆட்டுகின்ற பொழுது இஸ்லாம் என்றால் என்ன என்கின்ற பிரச்சாரம் மக்களுக்கு மத்தியில் வீரியமாக செல்கிறது. அதே வேளையில் ஒட்டுமொத்த இஸ்லாத்தினுடைய வாழ்க்கை நெறியையும் நாம செய்யறது ஒரே ஒரு சேவை தான். எத்தனையோ இஸ்லாமிய நண்பர்கள், மனிதநேய சேவை செய்யக்கூடிய நண்பர்கள், ஆனால் இஸ்லாத்தினுடைய இன்ன பிற வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள் விஷயத்துல அவருடைய செயல்பாடுகளை எடுத்து பார்த்தால் அவருடைய இஸ்லாம் இல்லை என்று தோணுகிறது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கையில் எடுத்து செய்கிறார்கள். ஆனால் ஒரு அம்சத்தை கையில் எடுத்து நாம் செய்கின்ற பொழுது இஸ்லாம் இந்த அளவிற்கு மனிதர்களால் அது பேசப்படுகிறது, புகழப்படுகிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்த இஸ்லாத்தினுடைய போதனைகளையும் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்தால் இஸ்லாம் எவ்வளவு வேகமாக மனிதனிடத்தில் சென்றடையும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வெறும் 23 ஆண்டு காலத்துல மிகப்பெரிய அரபிய சாம்ராஜ்யத்தின் தலைவர் என்கின்ற அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் உயர்ந்ததற்கான காரணம் வெறுமனே வார்த்தைகளால் மார்க்கத்தை பிரச்சாரம் செய்தனால் அல்ல, வாழ்க்கையால் மார்க்கத்தை மக்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள். அதைத்தான் அல்லாஹ்வும் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அலைக்கும் அன்ஃபுசக்கும், உங்களை நீங்கள் நெறிப்படுத்திக் கொள்ளுங்கள். இஸ்லாம் சொல்லக்கூடிய அனைத்து வகையான போதனைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடியுங்கள். லா யதுர்ருக்கும் மன் ضل இதா ஹததைத்தும், யாரெல்லாம் வழிகேட்டில் இருக்கின்றார்களோ அவர்களால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுகிறான். எனவே இஸ்லாத்தினுடைய வாழ்க்கை நெறியை முழுக்க நம்முடைய வாழ்வில் கடைபிடித்தால் இஸ்லாம் இன்னும் வேகமாக சென்றடையும் என்கின்ற பாடத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற மனிதநேய சேவைகளால் நமக்கு உணர்த்துகிறான். அப்படிப்பட்ட நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.